இரட்சிப்பின் கன்மலையாகிய கிறிஸ்து இயேசுவுக்கே மகிமை உண்டாவதாக. பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். தம்மை தாமே வெறுமையாக்கி, இயேசு கிறிஸ்து தம்மை தாமே வெறுமையாக்கி இந்த பூமிக்கு வந்திருக்கிறார். பூமியில் வந்து பிறந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து ஆதியிலே பரலோக ராஜ்யத்திலே தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். அவருக்கு தேவனுக்கு அவர் சமமாக இருக்கிறார். அவர் இந்த உலகம் படைக்கப்பட்டது முதல் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் 3 பேரும் இணைந்து தான் இந்த உலகத்தையே படைச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட சமமான நிலையில் இருக்கிற தேவாதி தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்மை வெறுமையாக்கி அந்த ஸ்தானங்களையெல்லாம் விட்டுட்டு சாதாரண மனுஷனைப் போல 100% தேவனாய் இருந்த இயேசு கிறிஸ்து 100% மனுஷனாய் இந்த பூமிக்கு வந்தார். தம்மை வெறுமையாக்கி வந்தார். அதான் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். தம்மை தாமே வெறுமையாக்கி இந்த பூமியில் வந்த இயேசு கிறிஸ்து எதற்காக அடிமையின் ரூபம் எடுக்க வேண்டும், ஏன் அடிமையின் ரூபம் எடுத்தார் அப்படின்னு நம்ம பார்க்கணும். லேவியராகமம் 24ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். லேவியராகமம் 24ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். ஒரு மனிதனை கொல்லுகிறவன் எவனோ அவன் கொலை செய்யப்பட வேண்டும். மிருகத்தை கொன்றவன் மிருகத்துக்கு மிருகம் கொடுக்க கடவன். ஒருவன் பிறனை ஊனப்படுத்தினால் அவன் செய்தபடியே அவனுக்கு செய்யப்பட கடவது. நொறுக்குதலுக்கு நொறுக்குதல், கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல். அவன் ஒரு மனிதனை ஊனப்படுத்தினது போல அவனும் ஊனப்படுத்தப்பட வேண்டும். மிருகத்தை கொன்றவன் பதில் கொடுக்க வேண்டும். மனிதனை கொன்றவனோ கொலை செய்யப்பட கடவன். உங்களில் பரதேசிக்கும் சுதேசிக்கும் ஒரே நியாயம் இருக்க வேண்டும். நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல் என்றார். இப்போ இந்த ஆதிய பழைய ஏற்பாட்டு காலங்களில் கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்ற சட்டமெல்லாம் ரொம்ப கடுமையான சட்டங்கள்லாம் இருந்து வந்தது. இந்த சட்டங்களையெல்லாம் தேவனே தான் கொடுத்தார். அப்போ ஒரு ஆட்டை இன்னொருத்தருடைய ஆட்டை நம்ம கொன்னுட்டோம்னா அதுக்கு பதிலாக ஈடாக ஒரு ஆட்டை கொடுக்கணும். ஒருத்தருடைய மாட்டை நம்ம கொன்னுட்டோம்னா அதுக்கு ஈடாக ஒரு மாட்டை கொடுக்கணும். ஒருத்தனை கையை ஒடிச்சிட்டோம்னா அதுக்கு பதிலாக நம்மளுடைய கையை ஒடிக்கணும். ஒருத்தரை கொலை செஞ்சால் அவனை பிடிச்சி கொலை செய்யப்பட கடவன். இப்போ நாம் ஒருத்தன்ட்ட அடிமையாக இருந்தோம்னா அந்த அடிமையை மீட்கணும்னா அதுக்கு பதிலாக இன்னொரு அடிமையை கொடுக்கணும். ஒரு அடிமையை கொன்னுட்டா அதுக்கு ஈடாக இன்னொரு அடிமையை நம்ம கொடுக்கணும். இப்படி கடுமையான சட்டங்களை தேவன் ஆதியிலே வகுத்து வைத்திருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாமெல்லாம் இப்போ எப்படி இருக்கிறோம்னா, நாமெல்லாம் பாவம் செய்து சாத்தானுக்கு அடிமைகளாக இருக்கிறோம். சாத்தானுடைய அடிமைத்தனத்திலேருந்து நம்மை மீட்கணும்னா நம்ம அடிமைக்கு ஈடாக அவர் அடிமையாகணும். அவர் நம்மை அவருக்கு அடிமையாக அவர் ஒப்பு கொடுத்து நம்மை மீட்டிருக்கிறார். நம்ம யோவான் 8:34, பாவம் செய்கிறவன் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று யோவான் 8:34 இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். பாவம் செய்கிறவன் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான். அப்போ பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறவன் சாத்தானுக்கு அடிமையாக இருக்கிறான். சாத்தானிடத்திலிருந்தே பாவம் பிறப்பிக்கப்படுகிறது. இப்படி சூழ்நிலையில் நாம் எல்லாருமே ஆதாமின் வழியில் வந்த நாம் எல்லாரும் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறோம். நம்ம பாவம் செய்ததனால் பாவி அல்ல, நாம் பிறக்கும்போதே பாவத்தில் பிறக்கிறோம். அதனால நம்ம பாவியாக இருக்கிறோம். நம்ம மரண தண்டனைக்கு பாத்திரவானாக இருக்கிறோம். தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி. பாவத்துக்கு சம்பளம் மரணம். ஒருத்தன் பாவத்தோடு இருந்தால் கண்டிப்பாக அவனுக்கு மரணம் உண்டு. இப்போ நாம் எல்லோரும் பாவம் செஞ்சுருக்கோம், கண்டிப்பாக நம்ம எல்லாருக்கும் மரணம் உண்டு. இந்த மரணம் நமக்கு இல்லாமல் நம்மளை மீட்ட தேவாதி தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக அடிமையின் ரூபம் எடுத்து அந்த நம்ம அடிமையை மீட்டுட்டு அவர் அந்த அடிமையை ஒப்பு கொடுத்துருக்கிறார். நம்ம மரணத்துக்கு பாத்திரவானாக இருக்கிறோம். அவர் மரணத்தை சிலுவையில் தழுவினார், மரணத்தை ஏற்றுக்கொண்டார். மரணத்தை ஏற்றுக்கொண்டதுனால நாம் மரண தண்டனையிலிருந்து தப்பி வைக்கப்பட்டிருக்கிறோம். அதனால் நம்ம அடிமைத்தனத்திலிருந்து மீட்கப்பட்டிருக்கோம், மரணத்திலிருந்து மீட்கப்பட்டிருக்கோம். இது இரண்டையுமே அவர் அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலாய் மாறி மரணத்தை தழுவி விட்டார், நம்மளை மீட்டு விட்டார். அடிமையின் ரூபம் என்பதை நிரூபிப்பதற்காகவே சீசர்களை எல்லாம் அந்த ராபோஜன பந்தியிலே வரிசையில் உட்கார வச்சு ராபோஜனத்தை பங்கில் கலந்து கொள்வதற்கு முன்னதாகவே அவர் யாவருடைய கால்களையும் அவர் சீலை எடுத்து இடுப்பில் கட்டி கொண்டு யாவருடைய கால்களையும் கழுவினார். எதற்காக கழுவினார் என்றால், அவர் ஒரு இஸ்ரவேல் ஜனங்களில் இஸ்ரவேல் நாட்டில் வசதி படைச்ச ஒரு வீட்டிலெல்லாம் அடிமைகள் இருந்தாங்க. அந்த அடிமைகள் வந்து அவர்கள் சொல்கிற அடிமையான வேலைகள்லாம் செஞ்சாங்க. அப்போ அந்த வீட்டுக்கு விருந்தினராக யார் வந்தாலும் அந்த அடிமைகள் தான் அவர்களுக்கு காலை கழுவி வீட்டுக்குள்ளே அனுப்புவாங்க. இப்படி ஒரு பாரம்பரிய சட்டங்கள்லாம் இங்கே இருந்தது. இப்போ இயேசு கிறிஸ்து அடிமையின் ரூபம் எடுத்தார் என்பதை நிரூபிப்பதற்காக சீசர்களுடைய கால்களை கழுவினார். அடிமையின் ரூபம் என்பதை நிரூபித்து விட்டார். இப்படிப்பட்ட இயேசு நமக்காக தேவாதி தேவன், பிதாவுக்கு சமமானவர், பூமியிலே முழுவதுமாய் மனுஷ சாயலாய் பிறந்து அவர் அடிமையின் ரூபம் எடுத்து நம்மை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி மரணத்திலிருந்து விடுதலையாக்கி நம்மை ரட்சித்திருக்கிறார். நம்ம எதற்கு அடிமையாக இருக்கிறோமோ, நம்ம பாவம் செய்தால் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின்படி அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நீதியை செய்தால் இயேசு கிறிஸ்துவுக்கு அடிமையாக இருக்கிறோம். இப்போ நாமெல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்கு அடிமையாக இருக்கிறோம். கலாத்தியர் 4:7 இதோடு நான் முடித்துக் கொள்கிறேன்.
கலாத்தியர் 4:7, ஆகையால் நீ இனி அடிமையாயிராமல் புத்திரனாயிருக்கிறாய். நீ புத்திரனேயானால் கிறிஸ்து மூலமாய் தேவனுடைய சுதந்திரமாய் இருக்கிறாய். இப்போ நாம் இயேசு கிறிஸ்துவால் மீட்கப்பட்டு விட்டோம். இப்போ நாம் சாத்தானுக்கு அடிமையாக இல்லை, இயேசு கிறிஸ்துவனுடைய புத்திரராக இருக்கிறோம். அவருடைய சுதந்திரத்தில் நமக்கு பங்கு இருக்குது. அதனால் நாம் மிகப்பெரிய அளவில் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். அவர்களுக்கு நன்றியுள்ளவர்களாக இருப்போம். ஆமீன்.